நெடுவாசல் கதிராமங்கலத்துக்கு ஓடுறதும், ஸ்டெர்லைட்டுக்காக நின்று போராடுறதும், போராடி விட்டு ஜெயிலுக்கு போறதும், வழக்கு மன்றத்துக்கு ஓடுறது, காரி துப்புனையா. எங்களெல்லாம் காப்பாத்துறன்னு ஓட்டு போட்டு ஓட்டு வாங்கிட்டு போய் கோட்டையில உட்காந்துக்கிட்டு மறுபடியும் எங்களை அழிக்கிற வேலையை நீங்க செய்றீங்கன்னா, செங்கோட்டையும் அதுதான் செய்யுது, சென்ட் ஜார்ஜ் கோட்டையும் அதுதான் செய்யுதுன்னா, அப்பெல்லாம் நீங்களாம் எதுக்கு உங்களால முடியலன்னா எதுக்கு ஆட்சிக்கு வர்றீங்க? எதுக்கு கொள்ளையடிச்ச காசு மறுபடியும் கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு மறுபடியும் போய் எங்களை ஏன் அடமானம் வைக்கிறீங்க? இதெல்லாம் யாருகிட்ட எடுத்துட்டு போறது சொல்லுங்க? நீட்ல பாருங்க, புள்ள சத்தம் அப்பன் சத்தத்துக்கு தான் புள்ள கொல்லி வைக்கணும். இப்ப புள்ள சத்தத்துக்கு அப்பன் கொல்லி வச்சான், அப்பன் செத்துட்டான் முந்தானத்து, எவன் கொல்லி வைக்கிறது? இப்ப தமிழ்நாட்டுக்கே கொல்லி வைக்கிறீங்க. எங்க போறீங்க? நீங்க எல்லாம் கொள்ளையடிச்ச காசு எடுத்துட்டு போய் தீவு வாங்கியிருக்கீங்க. இல்ல இந்த இந்த நிலவுக்கெல்லாம் போகுத, அங்கெல்லாம் கூட போய் நீங்க வாழ்ந்துருவீங்க. ஆனா பிறந்தாலும் வாழ்ந்தாலும் எங்களுக்கு உலகமா இருக்கிறது எங்க ஊரு எங்க நிலமும் தானையா. அதுல இந்த உசுரை வச்சுக்கிட்டு பொழப்பு நடத்தி தானே உங்க உசுரை காப்பாத்துறதுக்கு கொண்டு வந்துறோம். இன்னைக்கு என்ன அரிசி விலை ஐநூறுக்கும் ஐயாயிரத்துக்கும் கொண்டுட்டு போய் நிறுத்தி ஆண்ட நீங்கெல்லாம் செத்து போனா உங்க கல்லறையில கூட எங்க தலைமுறை காரி துப்புல. நான் தமிழ் இனத்துல பிறந்தவன். விவசாயிகளை காப்பாத்தாத துப்பு இல்லாத ஒரு அரசு எந்த அரசாக இருந்தாலும் இந்த மண்ணுல வெட்கி தலகுனிஞ்சு நான் ரிசைன் பண்றேன்னு போயிடணும். நெய்வேலியில என்ன சொன்னீங்க? நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் கோட்டைக்கு வந்தேன். மூணாவது நிலக்கரி சுரங்க விரிவாக்கத்துக்கு நிலம் எடுக்க எடுக்க கூடாதுன்னு சொல்லி நான் சொன்னேன். எடுக்க கூடவே கூடாதுன்னு துணை முதல் அதாவது ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப நீங்க அறிக்கை கொடுத்தீங்க, விவாதம் நடத்துனீங்க. இப்ப என்ன சொல்றான்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி அறிக்கை கொடுக்குறான், மூன்றாவது விரிவாக்க திட்டத்துக்கு நிலம் தேவைன்னு ஊரு ஊரா போறான். அவனை ஓட ஓட எங்க மக்கள் ஒன்னா சேர்ந்து நின்று அடிச்சு துரத்துற தவிர இனிமே வேற வழி இல்லை. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உலகத்தினுடைய முக்காவாசி நாடுகளை யுத்தம் செஞ்சு ஆண்ட இனம் தமிழினம். இந்த இனம் அந்த அரியலூர் மாவட்டம், அந்த கடலூர் மாவட்டத்தை நீங்க அழிக்க கூட்டம் கூட்டமா திரும்பி திரும்பி வரீங்க, வேடிக்கை பாக்குறீங்க, துணை நிக்கிறீங்கன்னா அப்ப அவன் என்ன இன்னும் வேடிக்கை பார்க்கணும்னா என்ன அர்த்தம்? இந்த விவசாய போராட்டம் மிக மிக முக்கியமானது. இங்க நின்னு கதற வைக்காதீங்க, அல்லது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகளையும் சென்னைக்கு வர வைக்காதீங்க. சீக்கியர்கள் நடத்தின போராட்டத்திலேயே எங்கள் முன்னோ எங்களுக்கு முன்னோடிகளாக காலங்காலமாக புரட்சி செஞ்ச கூட்டம் தமிழினம்னு சொல்லி அவன் போராடினான். இந்த தமிழினம் அங்க நிக்க வேண்டிய நிலை வந்துருச்சுன்னா ஜல்லிக்கட்டு போல உங்களால யாராலையும் தாங்க முடியாது. இந்த சட்டத்தை, இந்த இந்த நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு செய்தி நேரம் வந்திருக்கும், உடனடியா திரும்ப பெறுங்க. இந்த சட்டம் மனிதர்களை அழிக்கிற சட்டம் இல்ல, விவசாயிகளை அழிக்கிற சட்டம் இல்ல, மனிதத்தை அழிக்கிற சட்டம், மனித நேயத்தை அழிக்கிற சட்டம். நீங்க இதுவரைக்கும் மனிதர்களை அழிச்சிட்டு இருந்தவங்க நீங்க மனிதத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த சட்டம் நடைமுறைக்கு நடைமுறைக்கு வரவே கூடாது. உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெறுகிறோம்னு எப்படி மத்திய அரசு தலைவணங்கி பின்னுக்கு இழுத்ததோ புதிய வேளாண் சட்டத்தை, அதுபோல தமிழ்நாடு அரசு உடனடியாக அறிவிக்கணும். அதுபோல விவசாயிகளுக்கு நீங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துட்டு இருக்கு நெல் குவிண்டால் ஒண்ணுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இன்னும் எவ்வளவு காலம் உங்களுக்கு சோறு போட்டு அவன் பட்டினியா கிடப்பான்? கரும்பு ஒண்ணு, கரும்பு டன் ஒண்ணுக்கு மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா மூவாயிரம் ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது.
எண்ணூத்தி இருபது ரூபா, ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி இருபது ரூபா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கறாங்க. இது நியாயமானது மட்டும் இல்ல, அவனும் மூச்சு விட்டு உயிர் போயிடுச்சு வாங்கணும்னா, அல்லது எலிக்கறி தின்னு தூக்கு போட்டு தன்னுடைய எந்த மரத்துல நின்று க அடியில உட்கார்ந்து நிழல்ல கஞ்சி குடிச்சானோ அதே மரத்துல தூக்கு போட்டு சாகாம இருக்கணும்னா விவசாயிகளை காப்பாத்துங்க, விவசாயிகளை கோரிக்கை நிறைவேத்துங்க. நீங்க விவசாயிகளுக்கு செய்கிற ஒவ்வொரு செயலும் கடைசி நேரத்துல இருக்கிற உங்க தாயை நீங்க போய் பாக்குறீங்கல்ல, நான் சொல்றது எவன் மனிதனாக இருக்கிற யாராக இருந்தாலும் போய் நின்று அம்மா நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணணும்னு காலை தொட்டு கும்பிடுறீங்கல்ல, அது போல விவசாயிகளை காப்பாத்துறது உங்களை பெத்த ஆயிரம் தாய்களை காப்பாத்துறதுக்கு சமமானது. உங்க தாய்களை அழிக்கிறதுக்கு சமமானது விவசாயத்தை அழிக்கிறதும் விவசாயிகளை அழிக்கிறதும். அதனால நீங்க தமிழர் நிலத்தை காப்பாத்துங்க. சிவகுமார் சொல்றாரு, சிவகுமார் நீங்க அவரை தப்பு சொல்லவே முடியாது. நீங்க காங்கிரஸாக இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் அல்லது குமாரசாமி கட்சி அல்லது தேவகவுடாவா இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த மண்ணின் உரிமைக்கு ஒன்னா நிக்கிறாயா, ஒன்னா நிக்கிறான், கைகோத்து நிக்கிறாங்க. மரியாதை செலுத்தணும். ஆனா பிரிஞ்சு நிக்கிறீங்க, எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுறீங்க, நிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவங்க காவேரியில தண்ணி விடலைன்னா நாங்க நடக்கிறதே வேறன்னு ஒரு அறிக்கை விட்டு கை கடிதம் எழுதிட்டு பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இந்நேரம் தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை கட்சியும் நீங்கெல்லாம் இவர்களால வீடு காரு சோறு எல்லாம் திங்கிற சூடு சொர்ணம் உள்ள தலைவர்களாக இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தலைவர்களும் மேகதாது அணைக்காக எதிராக ஒன்னா நிப்பீங்களா? நிப்பீங்களா? நான் கேட்கிறேன். வெக்கமா இல்ல இங்க இருக்கிற தலைவர்களுக்கு? கர்நாடகத்தில் இருக்கிற அந்த தலைவர்கள்ட்ட பாடம் படிங்கய்யா. எதிரி தமிழ்நாட்டை கருவறுக்க துடிக்குது அந்த கூட்டம். இந்தியா எனது தாய்நாடு, இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர், என் தாய் திருநாட்டை நான் உளமாக நேசிக்கிறேன்னு எங்க தாத்தா படிச்சாரு, எங்க அப்பா படிச்சாரு, நான் படிக்கிறேன், என் புள்ள படிக்கிறான். நாங்கெல்லாம் இந்தியாவுக்காக தியாகம் பண்ணணும். ஆனா இந்தியாவும் கர்நாடகாவும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு எங்கள் இனத்தை, எங்கள் மொழியை, எங்களுடைய உரிமையை, எங்கள் கலை கலாச்சாரம் பண்பாடு நிலம் அத்தனையும் அழிப்பீங்கன்னா இதுக்கப்புறமும் நான் உங்களோட இருக்கணுமா? எங்க தலைமுறை அடுத்தது அதைத்தான் செய்ய போகுது.
எங்க நாங்கள் பிரிவினைக்காக நாங்கள் நாங்க வந்து வேலை செய்யல, நாங்க திட்டமிடல. ஆனால் எங்களை பிரிச்சு விடணும்னு இந்த தேசம் முடிவெடுத்தா, நீங்களே அப்படி ஒரு முடிவெடுக்கும் போது அந்த முடிவை எதிர்கொள்ளவும் அதற்கு தயாராகவும் எங்களுடைய அடுத்த தலைமுறை தயாராகுங்கிறத நாங்க எச்சரிக்கையோட சொல்லிக்கிறோம். அதனால உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். ஆள்பவர்கள், அதுக்காக இதுக்கு முன்னாடி ஆண்டவங்க எல்லாம் புனிதமானவங்கிறது இல்ல. ஆனால் சில கூட்டம் சொல்லுது, அப்பெல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்களா, அறிவு சூனியங்களை, இப்ப நீங்க எங்களை காப்பாத்துறீங்கன்னு தானே வந்தீங்க, நீங்க எங்களை காப்பாத்துங்க. அடுத்தது அவன் வந்தா சொல்லுவான், அந்த ஆட்சியில என்ன பண்ணீங்க, எங்களை யார் ஆள்ப ஆள்கிறார்களோ எங்களை நாங்க நம்பித்தானே ஓட்டு போட்டோம், எங்களை காக்கிறேன்னு தானே வந்தீங்க, அப்ப எங்களை பலியிட்டு நீங்க நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா அல்லது உங்களை காப்பாத்திக்க. நான் வெளிப்படையா சொல்றேன், செந்தில் பாலாஜி கைதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசும் அதிகார வர்க்கமும் தலைகீழாக மாறிக்கிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. மொத்தமா முடங்கிருச்சு. எவர் தப்பு பண்ணாலும் தண்டனை உண்டு. இனிமே நீங்க தப்பு பண்ணாதீங்க. எத்தனை எம்பி என்ன செய்றீங்க? நான் தான் கேக்குறேன், மறுபடியும் பெஞ்ச தேக்கிறீங்களா? அங்க போய் என்ன செய்றீங்க? சொகுசான வாழ்க்கை, வெக்கமா இல்ல? இத்தனை எம்பிக்கள் இருக்கீங்களே, அந்த பாராளுமன்றத்தினுடைய உச்சி குடும்பத்தை உட்டிச்சு உழுக்கிறது இல்ல, அந்த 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 பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைக்கிறது இல்ல, எதுக்கு போறீங்க? வெக்கம் இல்ல? எந்திரிச்சு எந்திரிச்சு பேசிவிட்டு நாங்க பேசிவிட்டோம்னு அந்த வீடியோவை எல்லா கட்சிக்காரனுக்கு எல்லாரும் அனுப்புறீங்களே, வெக்கமா இல்ல? அப்படி என்ன நீங்க சாதிச்சீங்க? நிலக்கரி திட்டம் இந்த மண்ணுல நிரந்தரமா அப்புறப்படுத்தப்படணும். நான் சொல்றேன், ஐயா சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் பெருமை இல்லை, கத்திப்பாரால நின்னது ஜல்லிக்கட்டுல நின்னதெல்லாம். நான் ஐநா சபையிலே போய் நின்று ஈழத்தின் உரிமைக்காக பலமுறை பேசணும் போராடினவன். நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க நெய்வேலி நிலக்கரி திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் கடலூர் மண்ணில இருந்து பிறந்து தான் உலகத்துல எல்லா இடத்துக்கும் ஓடினேன். அந்த கடலூர் மண்ணுல மறுபடியும் ஒரு மாபெரும் யுத்தம் அந்த மண்ணுல நடக்கும், எவனாலையும் தடுக்க முடியாது. நான் சொல்றேன், அது ஜனநாயக யுத்தமாக நாங்கள் தொடங்குவோம். எந்த யுத்தமாக போகுதுங்கிறத அதிகார வர்க்கங்கள் தான் முடிவு பண்ண போகுது. பரந்தூர்ல வெக்கமா இல்ல? பரந்தூர்ல அந்த மக்களை அடிமைப்படுத்தி அடக்கி அச்சுறுத்தி அந்த நிலத்தை பறிக்க பாக்குறீங்க நீங்க. நேர்மையா நீங்க எங்கேயாவது உங்க உங்களுடைய செயல்பாடு நடத்துறீங்களா? அதனால இந்த போராட்டத்திற்கு அணி அணியாக தமிழ்நாடு முழுக்க இருக்கிற விவசாயிகள் வரணும். நில ஒருங்கிணைப்பு சட்டம் உள்ளிட்ட இவர்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றணும். அப்படி இல்லைன்னா இப்ப வந்து ஆதரவு கொடுத்தோட மட்டும் இல்ல, தேவையில்லைன்னா தேவைன்னா நாள் கணக்குல இல்ல, வார கணக்குல இல்ல, இவங்களோட வந்து உக்காந்து படுத்து இந்த உரிமையை மீட்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன். அல்லது என்ன செய்யணுமே, என் என் எத்தகைய போராட்டம் நடத்தி தமிழினத்தின் உரிமையை மீட்க முடியுமோ அந்த வடிவத்தை இனி தமிழினத்தின் இளைய தலைமுறை எடுக்குங்கிறத நான் எச்சரிக்கையோட சொல்லிக்கிறேன்.
இருபத்தஞ்சு கோரிக்கை.
மொத்தம் இருபத்தஞ்சு கோரிக்கைகள்.